அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியில் பிறந்த பெண்மணிகளின் குணாதிசயங்கள் என்ன? குறிப்பா மிதுன ராசி பெண்மணிகளின் குணாதிசயங்களை தெரிந்து கொண்டால் நிச்சயம் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மிதுன ராசியில் பிறந்தவர்களினுடைய பொதுவான குணங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிதுன ராசி என்பது மூன்றாவது ராசியாகும். இந்த மிதுன ராசியில் மிருகசிரீஷம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்கள் மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டே இருக்கும் இரண்டு பக்கங்களை கொண்ட தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் தனது உடை, தொழில், உறைவிடம், காதல், அன்பு போன்று எல்லாவற்றையும் மிக குறுகிய கால இடைவெளியில் மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவராக இருப்பார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் ஆழமாக படிக்காமல் நுனிப்புல் மேயும் தன்மை கொண்டவர்கள். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வேகமாக பேசும் தன்மை உள்ளவர்கள், பழமையில் நம்பிக்கையும் விருப்பமும் இல்லாதவர்கள். தற்போது எங்கிருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் ஒல்லியான உயரமான உடல்வாகும் வேகமாக நடக்கும் தன்மையும் உடையவர்கள். பார்வை பலவற்றின் மீது பாய்ந்து கொண்டே இருக்கும், எதிலும் ஒரு வேகமாக ஆர்வத்துடன் இருப்பார்கள். உடனடியாக நட்பு கொள்ளும் தன்மையும் மிக வேகமான செயல்பாடும் கொண்டவர்கள், பெரிய வெற்றியை உடையவர்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஓர் இடத்தில் ஒரே கருத்துடன் இருப்பார்கள் என்று எண்ண முடியாது. சூழலுக்கு தக்கவாறு பேசி சமாளிக்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த இவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை தன்மை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மற்றும் இரண்டிற்கும் மேற்பட்ட செயல்களை தெளிவாக செய்யும் திறன் இவர்களிடம் இயல்பாக வரப்பெற்றவர்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகளை வெறுப்பார்கள். குறித்த நேரத்தில் ஓரிடத்தில் இவர்கள் இருக்க மாட்டார்கள், நேரம் தவறி வருவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் மாற்றத்தையும் அதனால் கிடைக்கும் புதிய உணர்வுகளையும் தேடிச் செல்லும் குணம் உடையவர்கள். வேகமாகவும் இனிமையாகவும் பேசி மற்றவர்களை தன் வழிக்கு ஈர்ப்பார்கள். காதலிக்கும் போது கூட நேரம் தவறி காலம் தாழ்த்திதான் வருவார்கள். இவர்களை வெறுக்க நினைத்தாலும் மன்னித்து விடுவார்கள். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல துறை அறிவும் பேச்சு திறமையும் இவர்களை வெற்றிகரமான அரசியல்வாதியாக்கும். மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் இவர்கள் மிளிரக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சால் மற்றவர்களை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். எழுத்துத்துறைக்கு அதிபதியான புத்திசாலித்தனமாகவும் தொழில் ரீதியாகவும் எழுதி பணம் சேர்க்கும் திறமை உடையவர்கள். ஆனால் கடிதங்களுக்கு பதில் எழுத மிகுந்த கால தாமதம் செய்வார்கள். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புனைப்பெயர் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள்.
பல மொழிகளில் படிக்கவும் பேசவும் திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஒரு பொருளை செய்தவரிடமே விற்கும் வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். ஒரு சில நேரங்களில் இப்படி மற்றவரை ஏமாற்றும் பழக்கம் சிக்கலில் கூட முடியும். ஆனால் பெரிய குற்றம் செய்யும் அளவிற்கு தவறான எண்ணம் உள்ளவர்கள் அல்ல. நல்ல கற்பனை திறன் உடையவர்கள். விற்பனை மேம்பாடு, விளம்பரம் செய்தல், பரப்புதல் போன்றவற்றில் நிபுணர்கள், நிகரற்றவர்கள். இயல்பாகவே இவர்கள் விற்பனையாளர்கள். மற்றவர்களை விட அதிகப்படியான தூக்கம் இவர்களுக்கு தேவைப்படும். ஆனால் இவர்களால் அப்படி தூங்க முடியாது. இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நரம்பு தளர்ச்சியால் அவதிப்படக்கூடியவர்கள். இவர்களுக்கு நல்ல சுத்தமான காற்றும் சூரிய ஒளியும் தேவை. இவை செயல்பட இயலாத சூழலில் தோல், கை விரல்கள், குடல், நுரையீரல் போன்றவற்றில் நோய் பெறுவார்கள். பாதம், முதுகெலும்பு, மலஜல வெளியேற்றம் உறுப்பு கோளாறு, மூட்டு வலி, தலைவலி போன்றவற்றையும் எளிதில் பெறுவார்கள். இவர்களுடைய அலைபாயும் எண்ணத்திற்கு அடியில் ஒரு பெரிய நோக்கம் இருக்கும். ஆனால் அது என்ன என்பதை அவரால் கண்டுபிடிக்க இயலாது. இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று எண்ணக்கூடியவர்கள். எதையும் மனதிலேயே தேடி செல்வார்கள். புத்திசாலித்தனமான நகைச்சுவை உணர்வு மற்றும் நிர்வாகத்திறன் இருந்தாலும் விடாமுயற்சி, பொறுமை, நிதானம் இல்லாதவர்கள். பழையது சிறந்ததாக இருந்தாலும் எளிய புதியதற்காக மாற்றிவிடும் தன்மை உடையவர்கள். காற்றிலே ஆகாயத்திலேயே மிதக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மிதுன ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் பிறந்த ஒரு பெண்ணை மணந்தால் இரண்டு பெண்களை மணப்பதற்கு சமம். ஏனெனில் பலதரப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவருடைய மனம் எப்பொழுதுமே பய பயணப்பட்டு கொண்டே இருக்கும். ஏனெனில் பலதரப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவர்கள். இவருடைய பலதரப்பட்ட குணாதிசயங்களை அனுசரித்துக் கொள்வதே பெரிய பொறுப்பாகும். பொறுப்பான வயது வரும் வரை காதல் ஒரு விளையாட்டுதான். இவருடைய கற்பனை திறன் பல வர்ண ஜாலங்களை நிகழ்த்தும். வேலைக்கு சென்றால் ஓரிடத்தில் நிலைக்க மாட்டார்கள். இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் தந்தால் ஒரு நல்ல துணையாக இருப்பர். மற்ற ராசியில் பிறந்த பெண்ணை காட்டிலும் காதல் இன்பம் தருவதில் வல்லவர்கள். அன்பான வீட்டு தலைவி என்ற நிலையில் இருந்து தீவிரமான சிந்தனைவாதி என்ற நிலைக்கு மாறினாலும் சாதாரண கோபதாப உணர்வுகளையும் கண்ணீரையும் வெளிப்படுத்தும் பெண்ணாகவும் மாறும் வேறுபட்ட குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். உண்மையான தெய்வீகமான காதலுக்கு ஏங்கினாலும் அவருக்கு கிடைக்காமலேயே இருக்கும். தான் விரும்பும் குணங்களை உடைய கணவனை தேடி தேடி சலித்து போவார்கள். பல விளையாட்டுகளில் விருப்பம் இருக்கும். எனினும் பெண்மையின் மென்மையோடு இருக்க முடியும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவரிடம் ஒரே மாதிரியான குணாதிசயங்களை எதிர்பார்க்கவில்லை எனில் அவர் சிறந்த துணையாகவே இருப்பார்கள். அருகாமையிலேயே இருந்து பழகவில்லை எனில் உங்களை மறந்துவிடவும் செய்வார்கள். மற்றவர்களை ஒத்துக்கொள்வதும் தேடிச் செல்வதும் இவரது இயல்பாகும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதுன ராசி பெண் பல மனைவிகளுக்கு சமம். முதலாம் அவர் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரியல்ல.
வளைந்து கொடுக்கக்கூடியவர்கள். இரண்டாம் அவர் புத்திசாலித்தனமான சிந்தனைவாதி, எதனாலும் எளிதில் பாதிக்கப்படாதவர். மூன்றாம் அவர் ஒரே மாதிரியான வீட்டு வேலையினால் சோம்பலும் எரிச்சலும் அடையக்கூடியவர்கள். இப்பெண்ணை உங்களுடைய உணர்வு பூர்வமான மற்றும் அறிவுபூர்வமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நான்காம் அவர் விளையாட்டு சிரிப்பு மிகுந்த தாய், குழந்தை காதலால் கட்டுண்டு விடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள். தாயினுடைய தனித்துவமான வாழ்வை குழந்தைகளுக்கு தொடருவார்கள். இவருடன் நீண்ட நேரம் பேச குழந்தைகள் விரும்புவார்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் நிபுணர்கள். சிறந்த அழகுணர்ச்சியுடன் புதிய பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள். எதை சிறப்பாக செய்ய முடியுமோ அதை மட்டுமே செய்வார்கள். கடந்த காலத்தை எண்ணாது ஏதாவது செய்து கொண்டே இருந்தாலும் ஓய்வு தேவை என்று ரகசியமாக நினைக்கக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தற்சார்புடையவராக இருந்தாலும் மற்றவர்களை அப்படி நடத்த மாட்டார்கள். இது அவருடைய இரட்டைத்தன்மையின் அடையாளங்கள் ஆகும். இவருடைய மனம் பொதுப்படையாகவே யோசிக்கும் மனம் அறிவுபூர்வமாக தானதாக இருக்கும். மனிதர்களை விரும்பக்கூடியவர்கள் தனிமைக்கு எதிரி. இவர்கள் மற்றவர்களை தூண்டி ஒரு வேலையை செய்ய வைக்கும் பேச்சு திறன் வாய்ந்தவர்கள். வெளி தோற்றத்தில் கலகலப்பாக இருக்கும் இவர்கள் உள்ளூர தனிமைவாதிகள் தான். இவர்களுடைய மரியாதையாகவும் அன்புடனும் நடந்து கொண்டாலும் ஒரு இடைவெளியிலேயே இருப்பார்கள்.